எல்லோருக்கும் வணக்கம். ஷேர் மார்க்கெட்டில் சூப்பராக பண்ணிட்டாருங்க அப்படின்னு புகழ்ந்து தள்ளும்படியாக இரண்டு நண்பர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. வெறும் ஐபிஓக்களுக்கு மட்டுமே அப்ளை பண்ணி என் குழந்தையினுடைய ஸ்கூல் ஃபீஸ் நான் கட்டிட்டேன். நம்ம நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருப்போம், என்னங்க வெறும் ஒரு பதினையாயிரம் ரூபா தான் இருக்குது, இது எப்படி ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு ஏதாவது ஒரு செலவுக்கு உபயோகமாக எடுத்துக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். இந்த நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, முதல்ல எஃப்என்டோ போயிருக்கார். அந்த பக்கம் சரியில்லை அப்படின்னு சொன்னோடனே எஃப்என்டோனுடைய செக்மெண்ட்டையே பிளாக் பண்ணிட்டு வெறும் பதினையாயிரம் ரூபா தான் ஐபிஓக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பணம் வச்சிருக்கார். அதை வச்சுக்கிட்டு வரக்கூடிய நல்ல நல்ல ஐபிஓக்களுக்கு அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காரு. சிலது கிளிக் ஆயிடுது, சிலது வந்து இவருக்கு அலாட்மெண்ட் என்பது கிடைச்சிருது. அதனுடைய லாபத்தை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா எடுத்து குழந்தையினுடைய ஃபீஸு கட்டிட்டு மறுபடியும் இது போக இன்னொரு இருபத்தையாயிரம் ரூபாய் இப்போ ப்ராஃபிட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். ரொம்பவுமே மகிழ்ச்சிகரமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து திருப்பூர் புல்ஸ் சேனலினுடைய வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். செய்திகள் வாசிக்கும் பொழுது அதில் ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கிது, அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த டிவிடெண்ட் ஸ்டாக்குகளையும் ஐபிஓக்களையும் அப்ளை பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்ற மாதிரி அவருடைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. சில பேர் நினைக்கலாம், ஐபிஓக்கு அப்ளை பண்ணும் பொழுது ரொம்பவுமே காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதே, ஒரு மாசமான பல லட்சம் பல்லாயிரக்கணக்கான புது புது டிமேட் அக்கௌண்ட்டுகள் வருது, ஸ்டாக் மார்க்கெட் பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கே அப்படின்னாலுமே அந்த ஐபிஓ அப்ளை பண்ணுறதுக்கு காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆனாலுமே அது கிடைக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனால் சில பேர் எனக்கு தெரிஞ்சே நூறு ஐபிஓக்கள் அப்ளை பண்ணி இன்னும் கிடைக்காதவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயம் கிளிக் ஆகும். அந்த வகையில் சில பேர் ஐபிஓ கிடைக்காத பொழுது அவங்களுடைய மனைவி பெயர்லேயோ அல்லது தாய் பெயர்லேயோ, ஏன்னா மேல் ஃபீமேல் அப்படின்ற ஒரு டிஸ்டிங்யூஷன் இருக்குல்ல, அதில் ஏதாவது கோட்டாக்கி இது இருக்குமா இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அந்த சாஃப்ட்வேர்னுடைய கோடிங்கில் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி செலெக்ஷன் கிரைட்டீரியா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் மேக்சிமம் நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றத அப்ளை பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய அலாட்மெண்ட் ஃபீசிபிலிட்டி என்பது இன்க்ரீஸ் ஆகுது, ப்ராபபிலிட்டி என்பது இன்க்ரீஸ் ஆகுது. இன்னொரு நண்பர் இருபத்தி நாலு லட்சத்தில் தொடங்கி ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தை சேர்த்திருக்கேன், என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்த இவர் ரெண்டு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டை கற்றுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அது ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி தான். அந்த நிஃப்டி பீஸ், நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸை பேஸ் பண்ணி அடிப்படையாக கொண்ட அந்த நிஃப்டி பீஸே என்னுடைய பொறுமையான அந்த சிம்பிள் ஸ்ட்ராட்டஜிக்கு போதும். அதில் நான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கோல்டு, ஸோ எஸ்ஐபி தான் இவருடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. அப்போ இருந்து இந்த நிஃப்டி பீஸ் நிஃப்டி பீஸும் இப்போ உச்சத்தில் தான் இருக்குது. கோல்டு உச்சமோ உச்சத்தில் இருக்குது. நான் இது வரைக்கும் பார்த்ததுல அவருடைய அனலைசிஸில் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் தான் ஒவ்வொரு வருடமும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு நீண்ட கால அடிப்படையில் எடுத்து பார்க்கும் பொழுது அதனுடைய சிஏஜிஆர் நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த கோல்டினுடைய சிஏஜிஆரும் வருஷத்துக்கு வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கு. அதனால் நான் இந்த ரெண்டுலேயும் எஸ்ஐபி மூலியமாக ஆரம்பிச்சிருந்தேன். இப்போ சில வருடங்கள் கழித்து இப்போ எனக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல லாபம் அப்படின்றது கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நிஃப்டி அப்படின்றது ஈக்விட்டி ஓரியன்டான இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட். அதே மாதிரி கோல்டு என்பது ப்ரிஷியஸ் மெட்டல் அப்படின்ற சார்ந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அது போக இந்த பிட்காயின் அப்படின்றது அது டிஜிட்டல் ஒரு நியூ ஏஜ் கரன்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த பிட்காயினுமே வந்து விலை ரொம்ப குறைஞ்சி கிடந்திருந்தது, அதையும் நான் கவனித்தேன். ஸோ மொத்தமாக இப்போ என்னுடைய போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது இருபத்தி நாலு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே வந்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இரண்டு பொறுமையின் சிகரங்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னொரு மிக முக்கியமான செய்தி ஒன்று இருக்குது. இந்த நியூஸை கேட்டோன்னே ரொம்பவுமே மகிழ்ச்சிகரமாகவும் இருந்தது. ஸோ இது நம்ம மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவாக இருக்குமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய தொடக்கம் நல்லபடியாக இருக்குமா அப்படின்றதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு மீட்டிங் தான் இந்த மீட்டிங். ஜெலன்ஸ்கி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி மீட்டிங் மீட்டிங் போட்டப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டப்ப நாங்கள் இவ்வளவு செலவு பண்ணுறோம், ஆனால் நீ எங்களை கண்டுக்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரியாக ட்ரம்ப் அவர்களிருந்து பேசவும், அதாவது எங்கள் நாட்டில் கொஞ்சோண்டு ரஷ்யாவை பிடிச்சிட்டாங்க, அதை எப்படி அவங்களுக்கு நீங்கள் விட்டுத்தர சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இவரும் ரொம்பவுமே ஒரு காட்டமான சந்திப்பாக தான் இருந்தது. ஸோ இன்னைக்கு இந்த சண்டேல நடக்கக்கூடிய இவங்களுடைய சந்திப்பு ரொம்பவுமே முக்கியத்துவமாக இருக்குது. இவங்க டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குற யாராக இருந்தாலும் சரி, நாங்களும் சரி, அமெரிக்காவும் சரி, யூரோப்பியன் யூனியன் சரி, எல்லாருமே வந்து ஒரு டேக்ஸ் போடுவோம், டேரிஃப் போடுவோம் அப்படின்ற மாதிரி எந்த பிரச்சனையும் முன்னெடுக்காமல் இந்தியாவுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் இவங்களுடைய டிஸ்கஷன் நடந்து முடிஞ்சு அந்த போரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நியூ இயர் கிஃப்டாக நிறுத்திட்டாங்கன்னா நம்மளுக்கு ஷேர் மார்க்கெட்டுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஏன்னா பல பேர் வந்து ஆறு மாசமாக லாக் ஆகி வந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, GSFC அப்படின்ற மாதிரி ஒரு ஷேர் எத்தனையோ பேர் லாபம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப கோபமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜிஎஃப்சி அப்படின்ற ஷேர்லாம் சமீபத்தில் ஐந்து ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்த பங்கு தான். டிவிடெண்ட் ஈல்டெல்லாம் பார்க்கும்பொழுது two point eight one percentage அப்படின்னு இந்த Gujarat state fertilisers and chemical ஷேருக்கு வருது. பட் இருந்தாலும் இந்த ஜிஎஸ்எஃப்சி ஷேரினுடைய விலை என்பது பார்க்கும் பொழுது அது முந்நூறு ரூபாயிலிருந்து நூற்றி எழுபத்தி ஏழாக உள்ளது. ஒரு டிவிடெண்ட் கொடுக்கும் பங்கு தான். அதே மாதிரி அவன் ஏறியதெல்லாம் பார்க்கும் பொழுது முப்பத்தெட்டு ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபா வரைக்கும் போயிருக்கான் தான். பட் இருந்தாலும் இப்போ தடுமாறிக்கிட்டு இருக்கானே, அதனால ஏகப்பட்ட பேர் லாபம் இல்லை அப்படின்ற மாதிரி கோபமாக தான் உட்காந்துருக்காங்க. தற்போதைக்கு இந்த பங்கினுடைய கடன் என்பது சுத்தமாக இல்லை. கடனே உனக்கு இல்லையாப்பா அப்படின்னா இருக்கு, ஒரே ஒரு கோடி இருக்கு. அதே சமயம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாங்கள் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு கோடி வச்சிருக்கோம். அது போக அதர் அசெட்ஸில் வந்து கேஷாக மட்டுமே எட்நூத்தி முப்பத்தி நாலு கோடி வச்சுட்டு உட்காந்துருக்கோம். அது போக போன குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கும்போது முன்னூத்தி இருபத்தி நாலு கோடி லாபம் அப்படின்னு பண்ணியிருக்கோம். சமீபத்தில் கூட ஃபெர்டிலைசர் பங்குகளில் வந்து எதுவும் பிரச்சனை இல்லை, அதாவது ஃபெர்டிலைசர் கிடைக்கிறது வந்து எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் கிடைக்கும் அப்படின்னு கூட சமீபத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் பேசியிருந்தாங்க. ஆனால் எந்த நியூஸுக்குமே அசைஞ்சு கொடுக்காம தற்போதைக்கு ஒரு வருஷத்தினுடைய லோல இருக்கக்கூடிய ஒரு பங்கு அப்படின்ற ஒரு பங்காக இந்த GSFC இருக்கு. அதனால பல பேர் பாவம் லாபம் இல்லை அப்படின்னு ரொம்ப கோபமாக வந்திருக்காங்க. எப்ப லாபம் வரும் அப்படின்றதும் தெரில. அப்படி திடீர் லாபம் வரணும்னா அதுக்கு அதுக்குன்னு நம்ம ராசி அந்த மாதிரி இருக்கணும் போல. சாதாரணமாக தான் இருந்தால் திடீர்னு பார்த்தா அவனுக்கு கூரையை பொத்துக்கிட்டு பணம் வந்துடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி. ஆனால் அதுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம அப்படி வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்ல நல்ல பங்குகளை தேர்ந்தெடுத்தாவே போதும். இதே மாதிரி தான் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்கு தான் பேங்க் ஆஃப் இந்தியா. சரிஞ்சு தான் கிடந்தது. அதுவும் இருந்தாலும் தன்னைத்தானே கையூன்றி தன்னுடைய பழைய ஹையை வந்து மீட்டெடுத்துடுச்சு. அதே மாதிரி தான் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்ற பங்கும் அதுவும் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்கு தான். அதுவும் கீழே இறங்கி தான் கிடந்தது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய இறக்கம் கடுமையான இறக்கமாக இருந்தது. நூறு ரூபாயிலிருந்து மறுபடியும் நூற்றி ஐம்பது ரூபா உச்சமாக வந்து யூனியன் பேங்க் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ என்னுடைய ராசி திடீர்னு லாபம் பெறக்கூடிய ராசி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்கு தான். பட் அந்த செக்டர் ஒரு முன்னணி செக்டராக இருக்கும் பொழுது ஃபோக்கஸில் இருக்கக்கூடிய செக்டர்கள் டபக்குன்னு ஓடி வந்துடுதுங்க. அதே மாதிரி முஞ்சால் ஷோவா அப்படின்ற பங்குமே ஓரளவுக்கு நல்லா டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்கு, மூன்றரை பர்சன்டேஜ் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்கு. அவன் இருக்கிறது ஆட்டோ செக்டர் தான். பட் இருந்தாலும் அந்த பங்குல வந்து ஒரு நல்ல விஷயம் என்பது நடக்கல. ஒரு ஸ்டாக்ல ஹைலைட்னு என்ன அர்த்தம்? டிவிடெண்ட் நல்லா கொடுக்கணும், அதை இவன் கொடுக்குறான் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதே சமயம் ஷேர் ப்ரைஸும் கீழிருந்து மேல் நோக்கி அப்ளை கூட யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தோமே அந்த மாதிரி மேலே வந்தால் தான் ஹைலைட்டாக இருக்கும். ஆனால் பாவம் ஆட்டோ செக்டரில் இருக்குது, ஓகே செக்டரும் நல்ல செக்டர் தான். அதே மாதிரி டிவிடெண்டும் கொடுக்குறான், எஸ் ஆமாம். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஏறி இறங்கி சாதனைகள் படைச்சிருக்கான், எஸ் ஆமாம். ஆனால் இப்போ இன்னும் அது பண்ணலையே. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன செய்வது அப்படின்றது சத்தியமாக யாருக்குமே தெரியாது. ரொம்ப கவலையாக தான் இருப்பாங்க. அது வரைக்கும் டிவிடெண்டை வாங்கிட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான் அப்படின்ற மனநிலையில் தான் பல பேர் இருப்பாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் பேங்க் வட்டி தான். பேங்க்லேயே இப்போ நீங்கள் வந்து சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சா மூன்றரை பர்சன்டேஜ் அந்த ரேஞ்ச் தானே வருது. எஃப்டியில் போட்டால் தான் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி அதிகமாக கிடைக்கும்.
குதிரைக்கு கொள்ளு வச்சா அதை சாப்பிட்டு அது ஓட வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் அப்படின்ற பங்கு கடும் சரிவு. மேலே இரநூறு ரூபாய் ரேஞ்சிலிருந்து இப்போ நூறு ரூபாய் ரேஞ்சில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறங்கிடுச்சு. அந்த சரிவு வந்ததுக்கப்புறம் அவன் ஏற மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் இதில் வால்யூம் ஆஃப் டிரான்சாக்ஷன் என்பது திடீர்னு அதிகமாக நடந்தது. ஏன்னா அவங்களுடைய ஹோல்டிங் பர்சன்டேஜை கரெக்டாக வச்சுக்கணும் வச்சிருக்கணும் அப்படிங்கிறக்காக ப்ரொமோட்டர் கொஞ்சம் விற்றுருந்தாங்க. அந்த நியூஸில் வந்து வால்யூம் ஆஃப் டிரான்சாக்ஷன் என்பதும் அதிகமாக நடந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த குதிரை குள்ள கொல்ல சாப்பிட்டு ஓட மாட்டேங்குது, கம்முன்னு படுத்து கிடக்குதே அப்படின்னு ஒரே குழப்பமாக தான் இருக்குது பல பேர்த்துக்கு. ஸோ வரக்கூடிய கியூ த்ரீ ரிசல்ட்டில் ரொம்பவும் முக்கியமான கம்பெனிகளில் இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் இருக்குது. அதனுடைய வருமானம் எழுநூறு கோடியை தாண்டுமா, ஒரு உற்சாகத்தை கொடுக்குமா? அதனால் இந்த பங்குல லாக் ஆகிருக்கிறவங்களுக்கு இந்த வருஷத்தினுடைய ஹை நூற்றி முப்பது ரூபா. அதுக்கு முன்னாடி அவன் இரநூறுவாயெல்லாம் போயிருக்கான், அதெல்லாம் கூட வேண்டாம். அடுத்த வருஷத்துல இந்த வருஷம் என்ன ஹை வந்ததோ அதை திருப்பி பிடிக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் பல பேர்த்துக்கிட்ட இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த குவார்டர்லி ரிசல்ட் என்ன பதில் சொல்லும்? டாய் ஃபேமிலி மேன் நாங்களே அடி மேலே அடி வாங்கி உட்காந்துருக்கோம், இதில் நீ வேற எங்களுக்கு அடி மேலே அடி கொடுக்குறாயே அப்படின்ற மாதிரி இந்த ரூட் மொபைல் அப்படின்ற பங்கு கடும் சரிவு. ஐயோ, இதை பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராத குறை. ஒரு முறை ரெண்டாயிரத்தி இரநூறு போயிட்டு ஆயிரம் வந்துட்டு மறுபடியும் ரெண்டாயிரம் போயிட்டு இப்போ மறுபடியும் ஏழ்நூறுவாயின்னு சரிந்து கிடக்கக்கூடிய இந்த ரூட் மொபைல் முதல் முறையாக அது பத்தொம்போது கோடி லாஸ் அப்படின்னு சமீபத்தில் அறிவிச்சிருக்கு. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தற்போதைக்கு இந்த பங்கு கிட்ட கடன் என்பது கிடையாது. வெறும் இருபது கோடி தான் என்னமோ ஒரு கடன், அதெல்லாம் ஒரு ஜுஜிபி மேட்டர் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு மொத்தமே ஒரு இருபது கோடி தான் கடன் இருக்கு. ஆனால் அவங்களுடைய கேஷ் ஈக்குவலண்ட்டு காசாகவே வச்சுருக்காங்க. அது பேங்க்ல வச்சுருக்காங்களா எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. அதுலேயே ஆயிரத்தி நாற்பத்தேழு கோடி என்பது இருக்கு. அப்போ இது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு சொல்லும் செய்தி என்ன? ஏய், நான் ஒரு குவார்டரில் லாஸ் பண்ணிட்டேன் உண்மைதான், அதுக்குன்னு நான் ஒரு கடன் இல்லாத கம்பெனி என்னை கொண்டே இப்படி ஒரு சந்துக்குள்ளே கொண்டே உட்கார வச்சிருக்கீங்களேயா அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டு அது ஏதாவது ஸ்டாக் மார்க்கெட்டோட பேசுமா என்னன்றது தெரில. பட் இதுக்கு முன்னாடி ஒரு முறை கடும் வால்யூம் என்பது நடந்திருக்கு, அதுக்கப்புறம் கடுமையாக சரிஞ்சிருக்கு. மறுபடியும் ஒரு வால்யூம் யாராவது உள்ள அதிகமாக என்ட்ராகி பார்த்துருப்பாங்களான்றது தெரில. பட் மறுபடியும் ஒரு வால்யூம் நடந்திருக்கு, அதனுடைய ரிசல்ட்டு சரிஞ்சுதான் இருக்குது. இந்த முறை வால்யூம் மிக கடுமையாக நடந்திருக்கு. இந்த இரண்டையும் சேர்த்து நடந்திருக்கு. இந்த ரெண்டு இடத்துலையும் விற்றவங்க இந்த இடத்துல வாங்கியிருக்காங்களா அல்லது புதுசாக வாங்கியிருக்காங்களா அல்லது யாராவது விற்று விட்டுருக்காங்களா என்னன்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் இதனுடைய news, what is the news அப்படின்னா, இதனுடைய வால்யூம் என்பது சமீபத்தினுடைய நாட்களில் கடுமையான அளவில் தொடர்ந்து நடந்திருக்கு.
ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த பங்கினுடைய அடுத்த quarterly result Q three result என்பது ஆவலோடு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அந்த கம்பெனி ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனியாக டேர்ன் அரவுண்டு திரும்பிச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு பார்க்கறக்காக தான் அப்படி உட்காந்துருக்காங்க. ஜிஎஸ்பிஎல் அப்படின்ற ஒரு பங்கு பெரிய ஆட்டக்காரன், எதுக்கு இப்போ தலைமறைவாக உட்காந்துருக்கான் அப்படின்றது தெரில. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இவன் ஆடாத ஆட்டமே இல்லை. இவனுடைய ஒவ்வொரு ஆட்டமும் பயங்கரமான ஆட்டமாக தான் இருந்திருக்கு. பட் ஏனோ தெரியல, இப்போ ஒரு நான்கு மாதமாக இதனுடைய வாழ்க்கை தலைமறைவு வாழ்க்கையாக மறைந்திருந்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஸோ இந்த குஜராத் ஸ்டேட் பெட்ரோநெட் இந்த பங்கினுடைய டிவிடெண்ட் ஈல்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா one point six eight percentage ஆகும். இதுவும் ஒரு கடன் இல்லாத கம்பெனியாக இருக்குது. சமீபத்தில் இந்த பங்கினுடைய லாபம் என்பது இதுக்கு முன்னாடியே அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நல்லா ஆறுநூறு கோடியெல்லாம் செழிப்பாக இருந்த பங்கு தான் லாபத்தை கொடுத்து. ஆனால் சமீபத்திய குவார்டர்களில் இதுக்கு ஒன்றும் பெருசாக வருமானம் இல்லை. இந்த கேஸ் டிரான்ஸ்மிஷன் ரிலேட்டடான கம்பெனிகளில் கெயில் தான் பெரிய ஆள், அவனெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. அது ஆல்மோஸ்ட் நாலு பர்சன்டேஜ் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்கு. அதுவும் இப்போ தற்போது ஃபிஃப்டி டூ வீக் லோனில் தான் இருக்குது. அவங்களுடைய லாபமெல்லாம் ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடியாக அசால்ட்டாக அடித்து தூக்கிட்டு இருக்காங்க. இது வெறும் ஆயிரத்தி ஐநூறு கோடினாலும் இந்த செக்டரில் இது ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ இந்த ஜிஎஸ்பிஎல் அப்படின்ற பங்குல என்னைக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு தெரியாதபடிக்கு இருக்குது. நண்பர்களே, சமீபத்தில் பாராட்டுக்களை குவித்த பங்குகளில் இந்த மகாராஷ்டிரா பேங்க் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பத்து பங்குகள் ஒவ்வொருத்தருடைய போர்ட்ஃபோலியோலையும் பாராட்டுகளை குவித்த பங்குகளாக இருந்தால் கவலையே இல்லை. அதாவது இதனுடைய விலையை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு அருமையான ரேலிக்கு பிறகு கீழே விழுந்தாலும் நாற்பது ரூபா ரேஞ்சிலிருந்து மறுபடியும் அறுபது ரூபாயை தொட்ட ஒரு பங்காக இந்த மகாராஷ்டிரா பேங்க் இருக்கு. அது மட்டும் இல்லை, இவனுடைய ரிசல்ட் என்பது பார்த்தோம்னா இந்த மாதிரி ரிசல்ட் நீங்கள் இங்கே சமீபத்தில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு, ஆயிரத்தி நானூற்றி பன்னெண்டுன்னு இதனுடைய லாபத்தை வந்து வளர்ச்சிகரமாக நீங்கள் நிறைய பங்குகளில் பார்த்துருக்க மாட்டீங்க. அது போன குவார்டர் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வளர்ச்சியான பாதையில் ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கக்கூடிய பாராட்டுகளை குவித்த பங்காக இந்த செய்தி இருக்கு. இது மாதிரி நம்முடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய எல்லா பங்குகள் இல்லாட்டியும் பரவாயில்ல, பாதிக்கு மேலே இந்த மாதிரியான ஒரு பங்குகளாக இருந்ததுன்னா நம்மளுக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நண்பர்களே, இந்த கோத்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்றது பெரிய ஆள். இந்த கோத்ரேஜ் குரூப் ஆஃப் கம்பெனிஸில் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, ரொம்ப பெரிய ஆள். ஆனால் அதனுடைய விபரம் என்னன்னா, இது வரைக்கும் அவங்க டிவிடெண்ட் என்பதே கொடுக்கல. அவங்களுடைய லாபமெல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி எட்நூறு கோடி பக்கம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ இந்த கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ், கோத்ரேஜ் அக்ரோவெட்னு பலதரப்பட்ட கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கூட போய் இப்போ கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் கோத்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி கோத்ரேஜ் அக்ரோவெட்டு, கோத்ரேஜ் கன்சியூமர், கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ்னு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் இப்போ வரைக்கும் அந்த ஹோல்டிங் கம்பெனி ஒரு பத்து பைசா டிவிடெண்ட் என்பது கொடுக்கல. அதனால தான் டிவிடெண்ட் ஈல்டு என்பது ஜீரோன்னு காமிச்சிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலமையில இந்த பங்கு தற்போதைக்கு ஒரு எயிட் மந்த்ஸ் லோ பக்கத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு எட்நூறு ரூபாய்னு கீழே விழுந்தது. அப்புறம் எட்நூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு வரைக்கும் போன பங்கு மறுபடியும் இப்போ ஆயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி கீழே விழுந்து கிடக்கு. ஸோ அடுத்து வரக்கூடிய கியூ த்ரீ ரிசல்ட்டில் இந்த ஒரு கம்பெனியினுடைய ரிசல்ட் மட்டும் இல்லை, இவங்களுடைய குரூப் கம்பெனிஸ் அத்தனையிலையும் கியூ த்ரீ ரிசல்ட் எந்த மாதிரி வரும் அப்படின்றதும் இதுக்கு இதை சார்ந்து தான் இருக்கு. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு எவ்வளவு ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு ஸ்ட்ராங் குவார்டர்லி ரிசல்ட் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரியாதில்ல, ரிசல்ட் சரியாக கொடுக்கலன்னா அந்த ரூட் மொபைலை கொண்டு போய் அதில் பாதாளத்தில் புதைச்சி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான செக்டரில் இருக்கக்கூடிய இந்த ஹிமாத்ரி ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் அப்படின்ற பங்கு அவங்களுடைய ரிசல்ட் என்பது தற்சமயத்தில் இரண்டு குவார்டர்களும் ஓரளவுக்கு நல்லபடியாக தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வளர்ந்து வந்த கம்பெனி. இனி அடுத்த குவார்டர்லி ரிசல்ட் என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ தற்போதைக்கு சென்டர் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய இந்த H S C L அடுத்த குவார்டர்லி ரிசல்ட்ல எப்படி இருக்கும் அப்படின்றது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இன்னொரு செக்டர் சொல்றேன் பாருங்க. இந்த ஆண்டு அதிகமாக பாதிக்கப்பட்ட ட்ரேடர்கள் எந்த செக்டர்ல இருப்பாங்கன்னா சுகர் செக்டர்ல இருப்பாங்க. இப்போ இந்த பல்ராம்பூர் சினி மில்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க தான் செக்டர் லீடர். அப்படி இருக்கையில் எப்படி இருக்கணும், செக்டர் லீடருக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுலே உச்சியில் இருக்கணும்ல. இந்த வருஷத்துல ஒரே ஒரு முறை நானூறு டு ஆறுநூறு ரூபா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏறி தன்னுடைய கடமையை முடிச்சுட்டு மறுபடி கீழே வந்து விழுந்துட்டான். இப்போ இந்த செக்டர்ல ரெண்டாவதா இருக்கக்கூடிய இந்த ட்ரிவேணி இன்ஜினியரிங் அப்படின்றது பார்த்தோம்னாலும் அவன் ஒரு தடவை ரவுண்டு போயிட்டு ரெண்டாவது ரவுண்டுலேயே பாதி தூரம் வந்துடுச்சு. பட் இருந்தாலும் இந்த செக்டர் லீடர் பங்கு பல்ராம்பூர் சின்னி இன்னுமே பாவம் ஃபிஃப்டி டூ வீக் லோவில் தான் கடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதிகமாக பாதிக்கப்பட்ட ட்ரேடர்கள் வரிசையில் இவங்க தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அது கொடுத்த ஒரு இரநூறு கோடி நூற்றம்பது கோடி போன்ற வருமானங்களை அடுத்த குவார்டரில் கொடுத்தா கூட ரொம்ப புண்ணியமாக போகும். ஆமாங்க, அப்புறம் செக்டர் லீடருக்கும் அதே செக்டரில் லாஸ் மேக்கிங் பண்ணுற கம்பெனிக்கு என்ன வித்தியாசம்? இவனும் ஒரு ரவுண்டு கீழேருந்து மேல் நோக்கி போயிட்டு வர்றான். லாஸ் மேக்கிங் பண்ணக்கூடிய இந்த பஜாஜ் இந்துஸ்தான் அப்படின்ற நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி சமீபத்தில் பூரா லாஸ் தான். அப்புறம் ஆனால் அந்த கம் அந்த கம்பெனியும் ஒரு ரவுண்டு பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு, அவன் முப்பது ரூபா வரைக்கும் போயிருக்கான். பதினெட்டு டு முப்பத்தெட்டு வரைக்கும் இவனும் ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றான்னா அப்புறம் என்ன வித்தியாசம் செக்டர் லீடராக இருக்கிறதுல? இப்பெல்லாம் நிறைய ட்ரேடர்கள் இப்படி பழகிட்டாங்க. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்ற மாதிரி கீழேருந்து மேலே போயிட்டு மேலேருந்து கீழே இப்படி வந்துட்டு இருந்தாவே எங்களுக்கு போதும் அப்படின்ற மாதிரி பல பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிபி ரியாலிட்டி அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் ஷேராக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபண்டமெண்டல் என்ன ஏது எதுவுமே இல்லை. அவன் பாட்டுக்கு ஏறுவதும் இறங்குவதும் ஏறுவதும் இறங்குவதுமாக இவன் பாட்டுக்கு கும்பா டு குஜாலா குஜாலா டு கும்பான்னு மாறி மாறி போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. இது ஏன் அப்படி மாறி மாறி போயிட்டு வந்துட்டு இருக்குன்னா அதனுடைய குவார்டர்லி ரிசல்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. திடீர்னு லாபம் காட்டுறான், மைனஸ் காட்டுறான், அப்புறம் மறுபடியும் லாபம் காட்டுறான், அப்புறம் மறுபடியும் மைனஸ் காட்டுறான். போன குவார்டரில் பாசிட்டிவ்னு காமிச்சிருக்கான்.
ஸோ இப்போ வர வர நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல ஒரு பங்கு வந்து ஃபண்டமெண்டல் இருக்கட்டும், முதல்ல அது ஃபண்டமெண்டல் இருந்தாலும் அது இறங்கி ஏறக்கூடிய பங்காக இருக்கா அப்படின்னு தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்போ ஐடிசின்னு ஒரு பங்கு இருக்குது, ஃபண்டமெண்டல்லாம் டாப் கிளாஸாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதில் எதுவும் மூவ்மெண்ட்டே இல்லை, ஒரே இடத்துல ஒரு நாலஞ்சு பர்சன்டேஜுக்குள்ளேயே ஒரு வருஷத்துக்கு ஆடிட்டு இருந்தால் ட்ரேடர்களுக்கு அதில் பொறுமை என்பதே இருக்காது, அவங்களுக்கு அது வரவேற்பே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ட்ரேடர்கள் நாலு காசு பார்க்கணுன்னா ரத்த அடிபடணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கண்ணா பின்னான்னு ஒரு வால்டிலிட்டியான ஒரு பங்காக இருந்ததுனா தான் அவங்களுக்கு லைஃப் என்பது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நண்பர்களே, அதே மாதிரி நம்ம எந்த ஒரு பங்குமே இப்படி திடீர்னு கீழே வந்து விழுந்துடுறான்னு வச்சிங்களேன், அது ஒரு கோரிக்கை அப்படின்ற மாதிரி தான் வைக்க முடியும். ஒரு வேளை இங்கிருந்து ஏறுவானோ அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சி தான் பார்க்க முடியும் ஒழிஞ்சு அதுக்கு நாம் எதுவும் கட்டளை போட முடியாது. அப்படி தான் இந்த N I C L அப்படின்ற பங்கு வந்து சமீபத்தில் ஒரு குறிப்பிட்ட லோ வந்து விழுந்தா, தன்னுடைய பழைய லோ பக்கத்தில் வந்து விழுந்தா, அதே மாதிரி அந்த இடத்துல இன்சூரன்ஸில் எஃப்டிஏ அலோவ் பண்ணுறதை பற்றி ஒரு நியூஸும் வந்துச்சு. பட் இருந்தாலும் ஏறும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து ஒரு கோரிக்கை தான் வைக்க முடியும், ஒரு வேளை ஏறுவானோ அப்படின்னு. ஆனால் அவன் பாட்டு ஏறாமல் அதே இடத்துல சுற்றிக்கிட்டு இருந்தான்னு வச்சிங்களேன், நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே என்னென்னா ஒரு கணக்கு பண்ணுறதா. அதை கரெக்டாக கணக்கு பண்ணோம்னாக்கா பல வெற்றியாளர்களை இந்த ஸ்டாக் மார்க்கெட் என்பது உருவாக்குது. இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியான செய்திகள் தான். நன்றி, வணக்கம்.